21 நாட்கள் தானியேல் உபவாச தியானங்கள். நாள் 6. தேவனின் சிறந்ததை விரும்ப நீங்கள் தீர்மானித்திருக்கிறீர்களா? வாக்குத்தத்தங்களை சரியாக பயன்படுத்துவதில் 2 அற்புதமான விளைவுகள் உள்ளன. முதலாவது, நாம் தெய்வீக சுவாபத்தில் பங்கடைகிறோம். தேவனின் அதே திவ்ய சுவாபம் நமக்குள் வருகிறது. மேலும் நாம் அவருடைய தெய்வீக சுவாபத்தில் பங்கு கொள்ள ஆரம்பிக்கிறோம். இரண்டாவதாக, அதன் எதிர்மறையான விளைவு என்னவென்றால், இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நாம் தப்பிக்கிறோம். 2 பேதுரு 1:4 பார்க்கவும். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்திற்கு பங்குள்ளவர்களாவதன் சாத்தியத்தை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இது உங்களுக்கு பிடிக்கவில்லையா? அதற்கான அனைத்தையும் தேவன் வழங்கியுள்ளார். நீங்களும் நானும் அதை செய்ய அவர் சாத்தியமாக்கினார். நமக்கு தேவையான அனைத்தையும் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு விட்டன. இங்கே 2 பக்கங்கள் உள்ளன. ஒருபுறம் நீங்கள் தேவனின் சிறந்ததை விரும்பினால் என்பது உங்கள் பக்கம். மறுபுறம் அவர் உங்களுக்காக சிறந்ததையே விரும்புகிறார். அதற்கான சகல வழிவகுப்புகளையும் உங்களுக்காக வழங்கியுள்ளார் என்கிற தேவனின் பக்கம். எனவே எடுக்க வேண்டிய முக்கிய தீர்மானமானது, நீங்கள் தேவனின் சிறந்ததை விரும்புகிறீர்களா? அந்த தெரிந்து கொள்ளுதலை மாத்திரம்தான் தேவன் செய்ய மாட்டார். உங்களுக்காக தேவன் தீர்மானிக்க மாட்டார். நீங்களே உங்களுக்காக தீர்மானம் எடுக்க வேண்டும். நீங்கள் தேவனின் சிறந்ததை விரும்பினால் அதற்கு தேவையான சில நெறிமுறைகளை வருகின்ற நாட்களில் நான் விளக்குவேன். இந்த நெறிமுறைகளை எப்படி குறிப்பாக அபியாசிப்பது என்பதையும் உங்களுக்கு விளக்குவேன். அந்த 8 நெறிமுறைகள் 3 விஷயங்களின் அடிப்படையில் கண்டுகொண்டேன். முதலாவது வேதம், இரண்டாவதாக எனது சொந்த தனிப்பட்ட அனுபவம் 40 ஆண்டுகளுக்கு மேலானது, மூன்றாவதாக மற்றவர்களின் அனுபவங்களில் நான் கூர்ந்து கவனித்தவைகள். வெவ்வேறு பின்னணிகள், இனங்கள் மற்றும் பல நாடுகளைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களுடன் கூடி பழகும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. மேலும் 100 மடங்கு வெற்றிகரமானவர்கள் என்று நான் கருதும் மக்களை கூர்ந்து கவனிக்க முயற்சித்தேன். அவர்கள் வாழ்க்கையில் இருந்து வெற்றிக்கான கோட்பாடுகளை கற்றுக்கொள்ளவும் நான் முயற்சித்தேன். அப்படிப்பட்ட வெற்றிக்கான கோட்பாடுகளைத்தான் தேவனின் சிறந்ததை நீங்கள் விரும்பினால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுவேன். இந்த தியானங்களின் கருப்பொருளில் முதலாவது நீங்கள் செய்ய தேவையானது தேவனின் சிறந்ததை விரும்புவதே. அதை நீங்கள் புரிந்து கொள்ள முடிகிறதா? நீங்கள் தேவனின் சிறந்ததை விரும்பினால் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் அதையே நீங்களும் விரும்புகிறீர்கள் என்று உங்கள் மனதை நிலைப்படுத்துவதுதான். இது அடிப்படையான முக்கிய தீர்மானம். நீங்கள் தேவனின் சிறந்ததை விரும்ப வேண்டும். மேலும் நீங்கள் தேவனின் சிறந்ததை விட குறைவான எதிலும் திருப்தி அடைய மாட்டேன் என்று தீர்மானிக்க வேண்டும். இந்த விருப்பத் தேர்வை தேவன் நம்மீது திணிக்க மாட்டார். இந்த தீர்மானத்தை எடுப்பது நம்மிடம்தான் உள்ளது.